Madurai பாண்டியராஜபுரத்தில் புதிய கான்கிரீட் சாலைக்கான பூமி பூஜையை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தொடங்கி வைத்தார். மதுரை 64வது வார்டு பெத்தானியாபுரம் அருகே பாண்டியராஜபுரம் NSK main வீதியில் மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து 5 லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் கான்கிரீட் சாலை மற்றும் மேட்டுத்தெரு காளியம்மன் கோவில் தெருவில் பொதுநிதியில் இருந்து 19 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைய உள்ள கான்கிரீட் சாலை அமைப்பதற்கான பணியை பூமி பூஜை செய்து மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான செல்லூர் கே ராஜூ தொடங்கி வைத்தார். பின்னர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளிடம் வழங்கி மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் நல்லாட்சி அமைய பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு அளித்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்விற்கு எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலாளர், மாமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், 64வது வார்டு கவுன்சிலர் சோலை எம் ராஜா தலைமை வகித்தார். இந்நிகழ்வில் நிர்வாகிகள் வில்லாபுரம் ராஜா, எம்.எஸ். பாண்டியன், அண்ணாதுரை, பா. குமார், திரவியம், பேராசிரியர் உசிலை ஜெயபால், சக்தி விநாயகர் பாண்டியன், VBR Selvakumar, Thangapandi, KS. Subbu, market Senthilkumar, Salai Rathinam, Solai MR. Ilavarasan, Kavidas உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கலாம் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
200 கோடிக்கு மேல் ஊழல் செய்தவர்கள் 69 மாமன்ற உறுப்பினர்கள் இருந்து ஒரு மாமன்ற உறுப்பினர் கூட 5 மாதங்களாக ஒரு மேயரை தேர்ந்தெடுக்க முடியாத வக்கற்ற வகையற்ற அரசு தான் திமுக அரசு. 5 மண்டல தலைவரை நியமிக்க முடியல, 2 நிலைக்குழு தலைவரை நியமிக்க முடியல, நிர்வாகமே சீர்கெட்டு போயிருக்கு. இப்பொழுது என்னமோ 10ஆம் தேதிக்குள் நியமனம் பண்ணிடுவோம் சொல்றாங்க. 10ஆம் தேதி கூட்டமே நடத்தல. மாமன்ற உறுப்பினர் மக்களுடைய பிரதிநிதி, உள்ளாட்சி பிரதிநிதிகள் அந்தந்த மாதம் உள்ளாட்சி பிரதிநிதிகள் நடக்கிற கூட்டங்களில் கலந்து கொண்டு தங்களுடைய பகுதியில் மக்களுடைய குறை நிறைகளை எடுத்து சொல்வதற்கு வாய்ப்பு. இது நகர்வாரியா சட்டம். இந்த நகர்வாரியா சட்டத்தை இந்த அரசாங்கம் மீறுகிறது, கோர்ட்டு உத்தரவே மீறுகிறது. கோர்ட்டு ஆணையிட்டு இன்னைக்கு அந்த 200 கோடியை கண்டுபிடிங்க, எப்படியெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்க. ஒரே வாரத்தில் 25 கோடி ரூபாய் கோர்ட்டு தலையிட்ட அடிப்படையில் அந்த குழு அமைக்கப்பட்டு தென்மண்டல ஐஜி தலைமையில் அமைக்கப்பட்ட குழுவானது ஒரு வாரத்தில் 25 கோடி ரூபாய் கண்டுபிடித்தார்கள். ஆனால் அதுக்கடுத்து இது இயங்கக்கூடாது என்று சொல்லி நிர்வாக சீர்களை கொடுப்பதற்காக எனக்கு அந்த பணியை நடக்க முடியவில்லை. எனவே தகுதியற்ற ஒரு மாநகராட்சி நிர்வாகம் இருக்கிறது, ஒரு தகுதியற்ற அரசு தமிழகத்திலே ஆளுகிறது, ஒரு நிர்வாக திறனற்ற ஒரு முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். ஆனால் போட்டோ சூட்டு மட்டும் நடத்தி கொண்டே இருக்கிறார். எங்கு பார்த்தாலும் 500 1000 கொடுத்து மக்களை திரட்டி வைத்து நலத்திட்டம் என்ற பேர்வை அவர்கள் விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நல்லதை செய்யக்கூடிய வல்லமை, திறமை, நிர்வாக திறமை படைத்தவர் நம்முடைய எடப்பாடியார். புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் மலர உங்களுடைய நல்ல ஆதரவை தாருங்கள் தாருங்கள் கேட்டு இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்த இந்த பகுதியுடைய கழக நிர்வாகிகளுக்கும் உங்களுக்கும் வருகை சிறப்பித்த தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.